பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை ஏழு. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவில் இருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறை பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவிசாய்த்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்து என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்த இந்த பாக்கியமான நாளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் ஆண்டவரே நிம்மதியாக வாழ நல்ல குடும்பத்தையும் குடும்ப சூழ்நிலையையும் அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக குடும்பங்களை திரு குடும்பமாய் மாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து அவர்களோடு நீர் கடந்து வந்து அவர்களை நல் வழியில் வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி வந்து இயேசுவே, நான் பாவம் செய்திருக்கின்றேன், நான் குற்றம் புரிந்திருக்கின்றேன், நான் உம்மை வேதனைப்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஒவ்வொருவரையும் புனிதப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக மக்களை சந்தித்து அவருடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. திருமண தடைகளை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி. கேன்சர் நோயை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பொல்லாப்பான நோய்களில் இருந்து பிள்ளைகள் வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி அவர்களை நீர் வேலியடைத்து பாதுகாத்து நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்து நீர் அவர்களை திடப்படுத்தி புத்துணர்வு பெற செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளை நீர் சாட்சியாய் நிறுத்தியிருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்கள் பாவங்களை உணர்கின்றோம், தீய செயல்களை அறிந்து இருக்கின்றோம், குற்ற உணர்வுகளோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறோம் அப்பா.
நாங்கள் பாவம் செய்யும் பொழுது ஆண்டவரே உம்மை சிலுவையில் அறைகின்றோம். நாங்கள் குற்றம் புரியும் பொழுது ஆண்டவரே நீர் வேதனை அடைகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்தும் குற்றங்களை புரிந்து தீமையான காரியங்களுக்கு துணை போய் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையையும் மற்றவருடைய வாழ்க்கையும் அழித்திருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. நீர் எங்களுக்காக கண்ணீரோடு தந்தை கடவுளிடம் குரல் எழுப்பி ஜெபித்தீரே கெத்செமனி தோட்டத்திலே. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக மன்றாடியபடியினால் இதோ இந்த நேரத்திலே எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் வந்த பொழுதும் நீர் பாவம் செய்யாதவராய் இந்த உலகத்தில் இருந்தீரே அப்பா. தந்தைக்கு கீழ்ப்படிந்து அழைத்த தந்தைக்கு உண்மை உள்ள ஒரு மகனாக வாழ்ந்தீரே. அதை போல் நாங்களும் வாழ வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக நிற்கின்றன. எங்களுடைய தீய செயல்கள் எல்லாம், கீழ்ப்படியாத செயல்கள் எல்லாம், பேசிய வார்த்தைகள் எல்லாம், கண்ணினால் செய்த பாவங்கள் எல்லாம், நாவினால் உதிர்த்த வார்த்தைகள் எல்லாம், இதயத்தினால் செய்த பாவங்கள் எல்லாம், ஆண்டவரே உடல் உறுப்புகளினால் செய்த பாவங்கள் எல்லாம் கண்களுக்கு முன்பாக நிற்கின்றது சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரே எங்களை உம்மோடு அணைத்து தாளாட்டி சீராட்டி உமது மகனாக மகளாக அந்த நேரத்தில் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில், உங்களை அழைத்தவர் அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் இதை செய்வார் என்று. ஆம் தகப்பனே, நீர் நம்பிக்கைக்குரிய தெய்வம். நீர் எங்களை அழைத்து இருக்கின்றீர், தூய ஆவியானவரை கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களை அனாதையாக இந்த உலகத்தில் விட்டுவிடவில்லை தகப்பனே. எங்களுக்காக பரிந்து பேச ஒரு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு சொல் வடிவம் கொடுத்து உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்று சொல்லி அணு தினமும் எங்களிடம் வருகின்றீரே, நற்கருணை நாதராய் வருகின்றீரே. ஆண்டவரே, உமது வல்லமை மிக்க கரங்களினால் எங்களை தேற்றும் பொழுது நாங்கள் அதை அறிந்து கொள்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் திக்கற்றவர்கள் இல்லை என்பதை உணர வைத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம். இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய செயல்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். உம்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு ஒரு துணையாளர் இருக்கின்றார், அவர் பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற நம்பிக்கையோடு அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
உம்மீது அன்பு கொண்டு இல்லாமல் இருக்கிறவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் தொடுவீராக. அவர்களையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த நேரத்திலே அவர்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு தேடலோடு, ஏதோ ஒரு தேவையோடு உம்மீது நம்பிக்கையும் விசுவாசம் வைத்து அதிகாலையில் எழுந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் ஒவ்வொன்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். அவருடைய விண்ணப்பங்களை அறிந்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே இந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. அமைதியை அவர்களுடைய உள்ளத்தில் பொழிந்தருள்வீராக. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பீராக. அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என்னுடைய பிள்ளை எப்படி இந்த உலகத்தில் வாழ்வானோ, என்னுடைய மகள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வாளோ என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார்களே. ஆண்டவரே, தாய் தகப்பனுடைய அந்த வேதனையை அறிந்து அவருடைய கூக்குரலை கேட்டு அனைத்து இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை நீர் ஆசீர்வதித்து அவர்களை உமது மகளாக மகனாக மாற்றிவிட்டு ஆண்டவரே மீண்டும் உம்மை தேடக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது உமது திருவுளத்தின்படி என்பதை நாங்கள் அறிந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மனிதனை வெளியின் தோற்றத்தின்படி தீர்ப்பிடுகின்றோம், ஆனால் நீர் உள்ளத்தை பார்க்கின்றீர். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதன்படி நீர் தீர்ப்பளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எப்படிப்பட்ட தீமையான காரியங்களை செய்திருந்தாலும் இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நீர் எங்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, இதுவரை நாங்கள் பெருமையோடு அலைந்தது போதும். என் ஆண்டவரை மட்டுமே நோக்கி இருந்து சிந்தித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு கை கால்களை இழந்து உடல் உறுப்புகளை இழந்து எலும்பு நொறுக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் இந்த உலகத்திலே சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து கிட்னி பாதிக்கப்பட்டு கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. அவர்களை தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணகத்தின் அரசியே, இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் அனைவரும் உமது மகனுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை தியானித்து அதன்படி நாங்கள் நடக்கக்கூடியவர்களாகவும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.